மரபணுவும் மீனாட்சியுடைய மரபணுவும் ஒத்துப்போகிறது. பூமியோட குழந்தை தான் மீனாட்சி. மரபணு சோதனை ஆதாரபூர்வமாக நிரூபணம் செய்கிறது.
என்னடா சீரியலை திரும்பவும் பழைய நிலைக்கு தள்ளிட்டீங்க, அஞ்சலி தான் திரும்பவும் ஜெயிச்சாங்களா அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கான எபிசோடு போச்சு. ரொம்பவே கடுப்பாக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அறக்க பறக்க இன்றைக்கான எபிசோடை ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த ஒரு தீர்ப்பு, அதாவது நீதிமன்றத்தோட தீர்ப்பு அஞ்சலிக்கு ஏற்ற மாதிரி தான் வந்திருக்கு. இதை கேட்டு எனக்கு ரொம்பவே கோவமாக தான் இருக்குது. பட் ஆனால் நம்ம போன வீடியோவில் பேசியிருந்தோம்ல, அஞ்சலிக்கு தான் தீர்ப்பு வரும், நம்மளோட முத்தழகு வீட்டை விட்டு வெளியே வந்துடுவாங்கன்னுல. ஸோ அதே மாதிரி தான் முத்தழகு வீட்டை விட்டு வெளியே வர போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சீரியலை பார்க்குறது, இன்றைக்கான எபிசோடை பார்க்குறது டைம் வேஸ்ட், அவ்வளோதான் சொல்ல முடியும். ஆனால் எப்படி அந்த ரிசல்ட் மாறி இருக்கும் அப்படின்றது தான் நாளைக்கான எபிசோடாக இருக்கும். ஏன்னா வந்து அந்த டாக்டர் உதவி பண்ணாங்கள்ல, பட் ஆனால் அது எப்படி மாறி இருக்கும், பிளட் சாம்பிள் எப்படி மாறி இருக்கும் அப்படின்றது யோசனையாக தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி மாறுது. அது மட்டும் இல்லாமல் அந்த முத்தழகு வெளியே போகிறாங்களா அப்படின்ட்டு உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வரட்டா.